அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பார்ட் 1 வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான 50 வினா விடைகள் வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ கல்வி உளவியலில் பார்ட் 2வாக வந்து இருக்க போது. ஸோ 50 வினாக்கள் யாரெல்லாம் பார்க்கலையோ ஃபஸ்ட்டு லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது வீடியோ. இதுலையுமே வந்து மிக முக்கியமான 30 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா, பார்க்கலாம். பிரார்த்தனை சமாஜம் எனும் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1867. சமய கல்வியின் குறிக்கோள் நல்ல பழக்கங்களை வளர்த்தல். கல்வி திட்டத்தில் குறைய போக உதவும் செயல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கருத்தரங்கு குழு ஆய்வு. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் 45வது பிரிவு வலியுறுத்துவது இலவச கட்டாய கல்வி. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து மகாத்மா காந்தியை தமது வர்தா கல்வி கொள்கையை பற்றி எந்த பத்திரிகையில் எழுதினார்னு பார்த்தீங்கன்னா ஹரிஜன் அந்த பத்திரிகையில் வந்து எழுதியிருப்பார். அடுத்து ஒரு கல்வி ஆண்டிற்கான முழு பாடத்திட்டத்தையும் வகுக்க உதவுவது ஆண்டு திட்டம். ஆனுவல் பிளானர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டுக்கான முழு பாடத்திட்டத்தையும் வந்து வகுக்க முடியும் ஆண்டு திட்டம். அடுத்து பாண்டிச்சேரியில் ஆசிரமம் அமைத்து கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் வந்து பாடுபட்டிருப்பாரு. அடுத்து இந்திய கல்வியின் நிர்வாக வளர்ச்சி வரலாறு ஊட்டறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1854. அடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களின் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1904ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வினா. அடுத்து இந்தியாவில் கல்வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா சம உரிமை. அடுத்து உளவியலின் முதல் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவின் இயல்பு. அடுத்து கல்வி திட்டத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. அடுத்து எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு. அடுத்து திட்ட வளர்ச்சியில் ஒன்று மதிப்பிடுதல். அடுத்து தார்ண்டைக்கின் பொது விதிகள், ஆயத்த விதி, பயிற்சி விதி, பயன்பாடு விதி. இந்த 3 விதியுமே வந்து பார்த்தீங்கன்னா தார்ண்டைக்கோட முக்கியமான விதிகள். அடுத்து மாணவரின் விடை சரியானது என உடனே அறிந்திடுதல் வந்து பார்த்தோம்னா ஊக்கம் அளித்தல் ஆகும். ஒரு மாணவன்கிட்ட கொஸ்டின் கேட்போம். கொஸ்டின் கேட்கும்போது அந்த மாணவன் டக்குன்னு ஆன்சர் சொன்னான் அப்படின்னா உடனே வந்து அவனை என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஊக்கமளித்தல் ஆகும். அடுத்து கல்வி இயல் அறிஞர் பாவ்லோ என்பவர் ஒரு ரஷ்யா அறிஞர். இந்த கொஸ்டின் வந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின்.
அடுத்து அனுபவ கல்வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக அனுபவம் வாயிலாக பெறக்கூடிய கல்வி தான் அனுபவ கல்வி. அடுத்து எந்த கல்வி முறை மிகுந்த பயனை தரவல்லது? மாணவர் மைய கல்வி. இது வந்து மிக முக்கியமான வினா. அடுத்து கணித பாடத்தில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்கள் ஜப்பான் மாணவர்கள். அடுத்து ராதாகிருஷ்ணன் குழு திட்டம் எதனுடன் தொடர்புடையதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக கல்வியுடன் தொடர்புடையது. ராதாகிருஷ்ணன் குழு திட்டம் வந்து எதனுடன் தொடர்புடையதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக கல்வி. அடுத்து அறிவியல் அறிஞர் ரேர்ஷாக் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டை வந்து சார்ந்தவர். யாரு? ரோர்ஜாக். அடுத்து தேசிய எழுத்தறிவு இயக்கம் இந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1988. அடுத்து நவோதயா பள்ளிகளை நிர்வகிப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவோதயா பள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் ஆகும். அடுத்து இந்தியாவில் முதல் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் முதல் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட இடம் வந்து கொல்கத்தா. அடுத்து பண்டைய குருகுல கல்வியில் தரப்பட்ட கல்வி வந்து பார்த்தீங்கன்னா சமய கல்வி, பிராமண கல்வி. ஓகேவா? பண்டைய குருகுல கல்வியில் தரப்பட்ட கல்வி வந்து பார்த்தீங்கன்னா சமய கல்வி, அதே மாதிரி பிராமண கல்வி. அடுத்து நேரு அறிவியல் மையம் உள்ள இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. மும்பையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரு சயின்டிபிக் அந்த சென்டர் வந்து இருக்கு. ஓகேவா? நேரு அறிவியல் மையம் உள்ள இடம் வந்து மும்பை. அடுத்து முதியோர் கல்வி எனும் கருத்தினை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா. ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் கல்வி அப்படின்ன கருத்தை வந்து முதல் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தியிருக்கும். எந்த நாடு? ரஷ்யா. அடுத்து அஞ்சல் வழி கல்வி மூலம் பாடங்களை ஒளிபரப்பும் தமிழக பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒளிபரப்பக்கூடிய தமிழக பல்கலைக்கழகம். ஓகேவா? மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அடுத்து குழந்தை மைய கல்வி எப்படி அமைய வேண்டும்னு பார்த்தீங்க அப்படின்னா செயல்களின் அடிப்படையில் வந்து அமைய வேண்டும். ஓகேவா? குழந்தை மைய கல்வி எப்படி அமைய வேண்டும்? செயல்களின் அடிப்படையில் அமைய வேண்டும். அடுத்து கரும்பலகை திட்டம் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு கரும்பலகை திட்டம் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1987லேருந்து 1988. இது வந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின்ஸ். அடுத்து பாருங்க, எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றிலே நுண்ணறிவு என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்பிரட் பீனோ. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றிலே நுண்ணறிவு என்றவர் வந்து ஆல்பிரட் பீனோ. அடுத்து பாருங்க, பெண்களின் எழுத்தறிவு வீதம் மிகவும் குறைவாக உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான்.
அடுத்து லெனின் பல்கலைக்கழகம் உள்ள நாடு எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா. ரஷ்யாவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெனின் பல்கலைக்கழகம் வந்து இருக்கு. அடுத்து உலக எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்படும் நாள் எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 8. உலக எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்படும் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 8. அடுத்து ஆரம்ப காலத்தில் இந்திய நாட்டின் மொழிக் கொள்கை மும்மொழி கொள்கை வந்து பயன்படுத்தப்பட்டது. ஓகேவா? ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டின் மொழிக் கொள்கை வந்து மும்மொழி கொள்கை. அடுத்து வினா விடை என்னும் நூல் திறன் மூலம் கற்பித்தலை வலியுறுத்தி அறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ் வந்து சொல்லியிருப்பாரு. வினா விடை என்னும் நூல் திறன் மூலம் கற்பித்தலை வலியுறுத்திய அறிஞர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ். ஓகேவா? அடுத்து இந்தியாவின் வளர்ச்சி கிராமங்களில் தான் உள்ளது என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து கூறியிருப்பாரு. அடுத்து குழந்தைகளின் விரும்பத்தகாத செயல்களை திருத்த பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை முறை. ஓகேவா? ஸோ இப்போ உள்ள ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து டீச்சர்கிட்ட வந்து என் பையன் வந்து படித்தா மட்டும் போதும், அடித்து எப்படியாவது படிக்க வைங்க அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ உள்ள பேரண்ட்ஸும் சரி ஸ்டூடெண்ட்டும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்டனையை வந்து அப்செட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி முறைகளை வந்து ரொம்பவும் வந்து குறைவாகவே வந்து இருந்துகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, மாணவர்கள் கற்றுக்கொள்ள பெரிதும் உதவிகரமாக இருப்பது ஆசிரியர் தரும் ஊக்குவிப்பு. சிறந்த அடிப்படையாக அமைவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆசிரியரின் உறுதுணை. அடுத்து ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி. அடுத்து கட்டாய இலவச கல்வியை 6 வயது முதல் 14 வயது வரை அனைவருக்கும் வழங்க பரிந்துரை செய்த குழு வந்து பார்த்தீங்கன்னா சாப்ரு கமிட்டி. இந்த சாப்ரு கமிட்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 முதல் 14 வரை வரைக்குமே வந்து அனைவருக்கும் கல்வியை வந்து வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லக்கூடிய ஒரு கமிட்டி சாப்ரு கமிட்டி. அடுத்து நடமாடும் பள்ளிகள் என்ற கருத்தை புகுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெக்டொனால்டு. ஓகேவா? மெக்டொனால்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடமாடும் பள்ளிகள் என்ற கருத்தை வந்து புகுத்தியவர். அடுத்து இடைநிலை கல்விக்குழு என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமண முதலியார் குழு. ஓகேவா? இடைநிலை கல்விக்குழு என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமண முதலியார் குழு. அடுத்து தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1978. அடுத்து மதிப்பு கல்வியின் ஒரு கருவி வந்து பார்த்தீங்கன்னா சமூகவியல். ஓகேவா? மதிப்பு கல்வியின் ஒரு கருவி வந்து சமூகவியல். அடுத்து பார்வையற்றவருக்கான கல்வி பற்றி கவனம் செலுத்திய முதல் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலண்டைன் ஹென்றி. அவர் தான் வந்து பார்வையற்றவருக்கான கல்வி பற்றி கவனம் செலுத்திய முதல் ஆசிரியர் யாரு? Valentine Henry.
அடுத்து குழந்தை தொழிலாளர்களை தடுக்கும் சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 24. அடுத்து சாப்ரு குழு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1934. இந்த கொஸ்டின் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து தேசிய எழுத்தறிவு இயக்கம் எந்த வயதினரிடையே எழுத்தறிவின்மையை போக்க கொண்டு வரப்பட்டதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15லிருந்து 35 வயது வரை. ஓகேவா? இதுவுமே வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து கிண்டர் கார்டன் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளின் தோட்டம். அடுத்து கிராமப்புற கல்வி பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ஷரிமாலி குழு. அடுத்து நவோதயா பள்ளிகளை தொடங்கிய பிரதமர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி. அடுத்து தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி எங்கே உள்ளதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை அருகே வந்து இருக்கு. அது எங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. அடுத்து சைனிக் பள்ளிகள் கழக தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமது பாதுகாப்பு அமைச்சர். ஸோ பாதுகாப்பு அமைச்சர் இப்போ யார் இருக்கா அதையுமே வந்து கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. அடுத்து சமுதாய பள்ளிகள் என்பது என்ன, இவை எங்கு உள்ளது? கல்வியும் சமுதாய செயல்களும் ஒரு சேர நடக்கும் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு. அதே மாதிரி அமெரிக்கா மற்றும் கனடா இந்த ரெண்டு நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமுதாய பள்ளிகள் என்பது என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு. அடுத்து விஸ்வ பாரதி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பல்கலைக்கழகம். ஒருவரது கவன வீச்சினை அறிய உதவும் கருவி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாசிஸ்டோஸ்கோப். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரது கவன வீச்சை அறிய உதவக்கூடிய ஒரு கருவி டாசிஸ்டோஸ்கோப். அடுத்து Discovery of the child என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மரியா மாண்டிச்சேரி. அடுத்து நுண்ணறிவு சோதனையின் தந்தை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்பர்ட் பீனோ. அடுத்து ஆசிரம பள்ளியை உருவாக்கி கல்வியில் புதுமை செய்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்தர். அடுத்து தனி பயிற்றுவிப்பு முறை கற்பித்தலின் தனி பயிற்றுவிப்பு முறை கற்பித்தலின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கெல்லர் திட்டம். அடுத்து சோசியல் ஸ்டாட்டிக்ஸ் என்ற புத்தகத்தினை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பர்ட் ஸ்பென்சர். அடுத்து உளவியலில் லோகஸ் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல். அடுத்து செயல்பாடு ஆக்க நிலை நிறுத்தம் ஸ்கின்னர் அவர் பரிசோதனைக்கு பயன்படுத்திய விலங்கு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எலி. இது வந்து பிஎட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து இந்த பாயிண்ட் வந்திருக்கும். இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான பாயிண்ட். எந்தெந்த அறிஞர்கள் என்னென்ன பாயிண்ட் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அடுத்து கொஸ்டால்ட் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முழுமை. உட்கட்சி வழிகற்றல் கோல்கர் அவர் பரிசோதனைக்கு பயன்படுத்திய குரங்கின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுல்தான். அடுத்து நீந்த கற்றலின் அடிப்படை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்திறன் கற்றல். அடுத்து அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெக்லிலண்ட். அடுத்து மேதைகளின் நுண்ணறிவு ஈவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 140க்கும் மேல். நுண்ணறிவு ஈவுடன் தொடர்புடைய பரவல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இயல்நிலை பரவல். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொஸ்டின் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்துருக்கோம். கொஸ்டின் இல்லது ஆன்சரில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக வந்து PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜை வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு என்ன ப்ராசஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ கால்பர் வரதுக்குள்ளே நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் ஆனதுக்கப்புறமா ஃபுல் ரிவிஷன் வந்து பண்ணி நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆக முடியும். ஓகேவா? ஸோ இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.